அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ 4 பிராணிகள் இருக்குது. ஆடு, மாடு, ஒட்டகம், எரும மாடு. மாடுல எரும மாடு அடங்கிரும், இருந்தாலும் அதை தனியாக சொல்ல வேண்டி இருக்கிறனால அப்போ ஆடு இருக்கட்டும், மாடு இருக்கட்டும், ஒட்டகம் இருக்கட்டும், எரும மாடு இருக்கட்டும், இந்த 4 வகையானதுக்கும் அரபியில் வந்து பஹீமத்துன்னு பேர். இந்த 4 விஷயத்துக்கும் சேர்த்து வந்து பஹீமத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது சாதுவான பிராணிகள். சாதுவான பிராணியில் மானு முயல்லாம் அடங்கும், ஆனால் அது அந்த பேரில் கிடையாது, அந்த பஹீமத்தில் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தமிழில் சாதுவான பிராணின்னு சொன்னால் எதெல்லாம் வந்து சாக பட்சினின்னு சொல்லுவாங்கள்ல, மாமிச பட்சினி, சாக பட்சினின்னு விலங்குகளை பிரிச்சிருப்பாங்க. மாமிசம் சாப்பிடக்கூடிய பிராணிகளை வந்து சிங்கம் புலியெல்லாம் மாமிச பட்சினின்னு சொல்லுவாங்க. குதிரை, கழுதை, மானு, முயல், ஆடு, மாடெல்லாம் சாக பட்சினி, அதாவது சைவ உணவு சாப்பிடக்கூடியது, அந்த மாதிரி உள்ள பிரிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளதையெல்லாம் அந்த சாக பட்சினி எடுத்துக்கொண்டாலும் அரபியில் அந்த பஹீமத்துங்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளாது. பஹீமத்து என்பது எதை எடுத்துக்கொள்ளும்னு சொன்னால் ஆடு, மாடு, ஒட்டகம், அந்த மூணை தான் எடுத்துக்கிறோம். அந்த மாடில் எருமை அடங்கிரும். அதனால் நாலாக பிரித்து வேணாலும் சொல்லலாம், மூணாக சொல்லிட்டு மாட்டில் எருமை அடங்கிருந்து வேணாலும் சொல்லிக்கிறலாம். அப்போ இந்த நாளை என்ன செய்வாங்கன்னா அரபியர்கள் வந்து பஹீமத்துங்கிற வார்த்தையில் சொல்லுவாங்க. இந்த தமிழில் நாளுக்கும் உள்ள ஒரு தனி வார்த்தை இல்லை. அதனால நம்ம சாதுவான பிராணி ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கே தவிர இதுக்குரிய நேரடியான மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது. கருத்து தான் சொல்ல முடியும். ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய பிராணிகள்னு தான் அது சொல்ல முடியுமே தவிர அதுக்குன்னு நேரடியான ஒரு சொல்லு தமிழ் மொழியில் இல்லை, அரபியில் இருக்கிற மாதிரி. அதனால் இந்த பஹீமத்துங்கிறதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அதாவது என்ன செய்யறான்னு கேட்டால், உஹில்லத் லஹும் பஹீமத்துல் அன்ஆம், இந்த கால்நடைகளில் இந்த பஹீமத்து உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. இது அல்லாஹ் இது இந்த வசனத்தில் சொல்லாவிட்டாலும் கூட நமக்கு அந்த ஹராமாக்கின லிஸ்ட்டில் வராதுல, அதுலேயே அது ஹலால் வந்துடும். இருந்தாலும் தெளிவாகவும் சொல்லப்பட்டிருக்கு, பஹீமத்துகள் உங்களுக்கு ஹலால். இது 5வது சூறாவில் 1வது வசனத்தில் என்ன இருக்கிறது? பஹீமத்து ஹலால்னு சொன்னால் ஆடு, மாடு, ஒட்டகம், எரும மாடு, இவைகள் வந்து ஹலாலு. இதெல்லாம் ஹலாலுங்கிற ஒரு வரியின் மூலமாக எல்லாம் என்ன செஞ்சிட்டான், ஹலால் ஆக்கிட்டான். இந்த வசனத்தில் சொல்லாவிட்டாலும் கூட நமக்கு பொதுவான அளவுகோல் இருக்குல்ல, அதில் இந்த விஷப்பல் அது கிடையாது. அந்த அந்த விஷப்பல் உள்ளதானே ஹராமு, அந்த லிஸ்ட்டில் வராதுனாலே அதெல்லாம் ஹலாலாக தான் ஆயிரும். இருந்தாலும் ஆடு, மாடு, ஒட்டகம் ஹலால் என்பதற்கு நேரடியான வசனம் இருக்கிறது. அது ஒரு தகவலுக்கு வச்சுக்கிறேன். அடுத்ததாக வந்து இந்த ஆடு மாடுகள் இதெல்லாம் ஹலால்னு சொல்கிறோம்ல, எதையெல்லாம் ஹலால் என்று சொல்கிறோமோ அந்த பிராணிகளில், அந்த பறவைகளில் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஆணும் ஹலால் பெண்ணும் ஹலால். எந்த உயிரினமாக இருந்தாலும் அது கிடா இருக்கும், பெட்டை இருக்கும், காளமாடு இருக்கும், பசுமாடு இருக்கும், சேவல் இருக்கும். இப்படி எல்லா உயிரினங்கள்லையும் ஆண் உயிரினம் இருக்கிறது, பெண் உயிரினமும் இருக்கிறது. சாப்பிடுவதை பொறுத்த வரைக்கும் ஆண் உயிரினம் பெண் உயிரினம்ங்கிற வேறுபாடு இஸ்லாத்தில் கிடையாது. எல்லாம் வந்து சாப்பிடுவ, பெண்ணை பெட்டையை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பழக்கம் மக்கள்கிட்ட இருக்கே தவிர மார்க்கத்தில் கிடையாது. அதனால் அதனுடைய விஷயத்தை விளங்கிக்கிறணும். அது எப்படி வருதுன்னு கேட்டால், இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு விருந்துக்காக போகிறாங்க. ஒரு ஆளுடைய விருந்து அழைச்சி என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. போகும் பொழுது அந்த பசியாக வெளியே வருவாங்கள்ல, அவர் அபூபக்கர் வந்து நிற்பார். நீ எதுக்கு வந்திருக்கிறேன்னா, பசிக்கு தான் வந்திருக்கிறேன். உமரும் வருவார். அப்போ உங்களை எது வெளியே வந்துச்சு அதுதான் எங்களையும் வெளியே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. 3 பேரும் சரியான பசி. பசின்னோட ரசூல் என்ன செய்வாங்கன்னா, 3 பேரும் அழைச்சிக்கிட்டு ஒரு நண்பருடைய தோட்டத்துக்கு போவாங்க. ஏற்கனவே ஒரு தெரிந்த ஒரு தோழர் இருந்திருப்பார். அவர் எப்போ வேண்டாலும் வாங்கன்னு சொல்லியிருப்பார். இல்லாட்டி சும்மா போய் யாசகம் கேட்க மாட்டாங்கல்ல, அது பசியாக இருக்கணும்னு என்ன செய்கிறாங்க, அவர் ஏதோ அழைப்பு கொடுத்துருப்பார். அந்த ஒரு நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்களேன்னு ஏதோ சொல்லியிருப்பார். அதன் அடிப்படையில் ரசூல்லா போகிறாங்க. இவரையும் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. 2 பேரும் போகிறாங்க. போனவொன்னு அவர் என்ன செய்கிறாருன்னா, ரசூல்லா பார்த்தோன்னா, அவன் நல்ல விருந்தினர் வந்துட்டீங்க, மகிழ்ச்சியான விருந்தினர் வந்துருக்கீங்கன்னு வரவேற்பு செஞ்சுட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், போய் உடனே வந்தவுடனே உடனே சாப்பிடுவதற்காக வேண்டி பேரிச்ச மரத்தில் வந்து பேரிச்சம் குலைகளை வெட்டிக்கிட்டு வர்றார். நல்ல பழுத்த பழங்கள், செங்காய், இதெல்லாம் பல வகையான இருக்கிற மாதிரி பேரிச்சங்குலைகளை கொண்டாந்து வெட்டி வைக்கிறார். நம்ம பதப்படுத்த பேரிச்சம்பழம் இல்லை, நம்ம திங்கிறதுலாம் பதப்படுத்தினது. பதப்படுத்தினது வந்து மாதக்கணக்கில் கெட்டு போகாமல் இருக்கும். காய வச்சு அந்த உலர்ந்த பேரிச்சம்பழத்தை நம்ம சாப்பிட்றோம். கிஸ்மிஸ் மாதிரி உள்ளது. கிஸ்மிஸும் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற பேரிச்சம்பழம் ஒரே மாதிரி உள்ளது. அது பழமாகவே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் விட்டு அழுகி போயிடும். அந்த மாதிரி உள்ள விஷயம். செங்காயாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படி விட்டுட்டு, ஏன்னா பதப்படுத்தி செய்யலைன்னு சொன்னால் அழுகி போயிடும். அந்த மாதிரி உள்ள பேரிச்சம்பழம் மரத்துலேருந்து பறிச்சுட்டு வருவாங்க. அது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான பேரிச்சம்பழத்தை கொண்டாந்து அவர் கொடுக்குறாரு. அந்த பேரிச்சம்பழத்தில் நல்ல கனிஞ்ச பழம் இருந்தது, செங்காய் இருந்தது, அதெல்லாம் இருந்தோன்னு என்ன செய்கிறாங்க, பச்சைக்காய் இருந்தது, எல்லாத்தையும் கலந்து கொண்டாந்து வைக்கிறார். வந்து என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் இதை சாப்பிட்டுட்றீங்க, சாப்பாடுக்கு ரெடி பண்ணுறதுக்கு டைம் ஆகும்ல, அதுக்காக என்ன செய்கிறாருன்னு கேட்டால், உடனடியாக என்ன செய்யுங்க, வந்துட்டீங்கல்ல, இப்போதைக்கு இதை சாப்பிடுங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி டீ கொடுப்போம்ல, அது மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி டீ பிஸ்கட் ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாடு கொடுப்போம்ல, அந்த மாதிரி விருந்தாளியாக வந்துட்டீங்க, அதனால் இப்போதைக்கு இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்க, அதுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லி கத்தி எடுத்து தீட்டிக்கிட்டு கத்தி எடுத்துகிட்டு போகிறார். எதுக்கு போகிறாருன்னா, ஒரு ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறார். அதில் ஒரு ஆட்டை அறுக்கிறதுக்கு தான் போகிறார். அப்போ இது நல்ல வசதியான வெயிட்டான பாட்டின்னு தெரியுது அவர். என்ன பேரிச்ச மரத்தை வெட்டி நான் வைக்கிறாரு, ஆடுகள் நிறைய இருக்குது, ஒரு ஆட்டை எடுத்து விருந்து கொடுக்குற அளவுக்கு வசதியான ஒரு ஆளாக இருந்திருக்கிறார். அப்போ கத்தி எடுத்துகிட்டு போன ரசூலா என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஈயாக்க வல் ஹலூம், நீ இதை கத்தி எடுத்துட்டு ஆட்டை அறுக்கிறதுக்கு போகும்போது இந்த பால் கறக்கிற ஆட்டை அறுத்துப்படாதுங்கிறாங்க. எதை அறுத்துறாத, ஆட்டில் பால் கறக்கிற ஆட்டுன்னு அறுத்துறாத. ஏன்னா பால் கறக்கிற ஆடு லாபம் தரக்கூடியது. டெய்லி 1 லிட்டர் 2 லிட்டர் அதில் பால். நம்ம நாட்டு ஆடு மாதிரி கிடையாது. அங்கே உள்ள ஆடுகள்லாம் என்ன செய்யும், அதிகமாக ஒரு மனிதனுடைய வயிற்று பசியை போக்குற அளவுக்கு அதில் பால் கறப்பாங்க. நம்ம நாட்டு ஆடுகளில் யாரும் பால் கறக்கிறதே கிடையாது, குட்டி விட்டுறாங்க. மாட்டில் தான் நம்ம பால் கறக்கிறோம். ஆடு வளர்க்குற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஆட்டுப்பாலை கறந்து அதை விற்பனை செய்வது அப்படிங்கிறதெல்லாம் அதிக அளவில் இல்லை, சில பகுதிகளில் இருக்கலாம். பரவலாக என்ன செய்ய மாட்டாங்க, ஆட்டில் உள்ள பால் கொஞ்சம் பால் தானே வரேன், அதனால் அப்படி செய்கிறாங்க. அங்கே உள்ள ஆட்டில் வந்து பால் நிறைய வரும் போல இருக்குது. அதனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் இந்த பால் கறக்கிற ஆட்டை அறுத்துப்படாத, பால் கறக்காத பால் வற்றி போன ஆடு அல்லது கிடாய் மாதிரி அறுத்துக்கிட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்போ பால் கறக்கிற ஒரு ஆட்டை அறுக்காதன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? பெட்டையை சாப்பிடலான்னு அர்த்தம். ரசூலா என்ன சொல்கிறாங்க, பெட்டை ஆடுங்கிறதுக்காக அவங்க மறுக்கலை, பெட்டை ஆட்டை அறுக்கலாம், அதில் நீ பால் கறந்துக்கிட்டு இருக்கிற ஆட்டாக இருந்தால் நீ அறுக்காதங்கிறாங்க. அப்போ அதில் என்ன வழங்குதுன்னா, ஆட்டில் கிடாயத்தான் சாப்பிடணுங்கிற சட்டமாக இருந்தால் என்ன செய்ய மாட்டாங்க, இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அவர் பால் கறக்க அறுக்கவே மாட்டார்ல, கிடாயை தான் சாப்பிடணும் சட்டமாக இருந்தால். அப்போ இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அவர் பெட்டை ஆடு தான் நிறைய நிற்கிது பார்க்குறாங்க. அப்படி இருந்தால் சொல்ல முடியும், பெட்டை ஆடு இருக்குது, அதிலே பால் கறக்கிற ஆடுகளை விட்டுட்டு பால் கறக்காத ஆட்டை அறுத்துட்டு வாங்குறாங்க. அப்போ அறுத்தது ஒரு பெட்டை ஆடையும் அறுத்துருக்கலாம், ஒரு கிடாயை கூட அறுத்துருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தையிலிருந்து நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால், ஆடுகளில் வந்து இப்போ ஆடு மாடு எதுவாக இருந்தாலும் சரி, பசுமாட்டு இறைச்சியும் காளமாட்டு இறைச்சியும் சமமானது தான். கிடாயுடைய இறைச்சியும் ஆட்டுடைய இறைச்சியும் சமமான நிலையில் உள்ளது தான். அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸு இன்னும் பல நூல்கள்லையும் வந்திருக்குது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, குரான்லையும் கூட இதை பற்றி பேசுகிறான். 6வது சூறாவில் 144வது வசனத்தில் என்ன செய்கிறான்னு கேட்டால், அன்றைய மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், வெள்ளாடு, செம்மறியாடு, அது மாதிரி வந்து ஒட்டகம், மாடு, 4 வகை எல்லாம் சொல்கிறான். வெள்ளாடுன்னு ஒரு வகை, செம்மறியாடுன்னு ஒரு வகை, மாடுன்னு ஒரு வகை, ஒட்டகம்னு ஒரு வகை. இந்த 4 வகையை சொல்லிட்டு இந்த 4 வகைகள்லையும் ஆண் பெண் என்று ஜோடி இருக்கிறது நல்லா சொல்கிறான். இந்த ஆட்டில் வெள்ளாட்லையும் ஆண் வெள்ளாடு இருக்கிறது, பெண் வெள்ளாடு இருக்கிறது. செம்மறி ஆட்லையும் ஆண் செம்மறி ஆடு, பெண் செம்மறி ஆடு இருக்கிறது. மாடுலையும் என்ன இருக்கிறது, பசு மாடு இருக்கிறது, காளை மாடு இருக்கிறது. ஒட்டகத்துலையும் ஆண் ஒட்டகம் இருக்குது, பெண் ஒட்டகம் இருக்குது. எல்லாத்துலேயும் ஜோடிகளாக இருக்குது. இந்த ஜோடிகளில் வந்து அல்லாஹ் வந்து ஆணை ஹராமாக்கிட்டான் இல்லை பெண்ணை ஹராமாக்கிட்டான்னு சொல்ல ஆதாரம் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு நல்லா கேட்குறான். அல்லாஹ் எப்படி கேட்குறான்னா, ஆதக்கரைனி ஹர்ரம அமில் உன்சையைனி, இந்த ஜோடிகளில் வந்து ஆணை வந்து அலா அலா ஹராமாக்கிட்டான்னு சொல்கிறீங்களா, பெண்ணை ஹராமாக்கிட்டான்னு சொல்கிறீங்களா, எதுக்கு அவதூறு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லாஹ் மேலே எதுக்கு பொய்களை இட்டுக்கட்டி சொல்கிறீங்க அப்படின்ற அந்த வசனத்தின் மூலமாக ஆணும் சாப்பிடத்தக்கது தான், பெண்ணும் சாப்பிடத்தக்கது தான். பெட்டையாக இருந்தாலும் அதை சாப்பிடலாம், ஆனால் கிடாயாக இருந்தாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு வசனம் வந்து 644 சிந்திக்கும் போது அதை ஹராமாக்கி வச்சுருந்தாங்க இவங்க. ஹராமா வெள்ளாட்டில் வந்து இது பெட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாது, செம்மறி ஆட்டில் பெட்டையை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் கேட்குறான், இது ஆண் அல்லா ஹராமாக்கணும்னா பெண்ணை ஹராமாக்கணும்னா அதுக்குள்ள ஆதாரம் என்ன? அல்லாஹ் இப்போ ஹராமாக்கணும், அதுக்குள்ள சான்று சொல்லு. மக்களுக்கு வந்து நீ அல்லா மேலே இட்டுக்கட்டி சொல்கிறிய பொய்ய, இந்த மாதிரி அறிவு இல்லாமல் நீ மக்களை வழிகெடுக்கிறேன்னு சொல்லி அந்த மக்களை நோக்கி நல்லா பேசுகிறான். அப்போ அதனால் வந்து இந்த ஆண் பெண் என்ற ஒரு வித்தியாசம் என்பது சாப்பிடுவதற்கு கிடையாது. பெட்டை ஆடையும் சாப்பிடலாம், கிடாயும் சாப்பிடலாம். நம்ம சமூகத்தில் வந்து அப்படி இருக்குது. நம்ம சமுதாயத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால், பெட்டை ஆடு வந்து சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க, விளங்கி வச்சுருக்கிறாங்க. அந்த ஆடு மாடுகளை மட்டும் அப்படி விளங்கியிருக்கிறாங்க.
பறவைகள் அந்த விலங்குன அதில் வந்து பெட்டையெல்லாம் சாப்பிட தான் செய்கிறாங்க. இப்போ ஒரு பறவை எடுத்தோம்னா ஆண் பறவை மட்டுமா சாப்பிட்றாங்க, கோழியும் சாப்பிடுவாங்க, சேவலும் சாப்பிடுவாங்க, எல்லா பறவைகளும் இப்படி தான். ஆனால் இந்த மிருகங்கள் வரும்போது, ஆடு மாடு வரும்போது மாத்திரம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பெட்டை என்ன சாப்பிடக்கூடாது. எங்கள் ஊர்லெல்லாம் ஃபைன் போட்டுருவாங்க கசாப்பு கடைக்காரருக்கு. ஆட்டை அறுத்துட்டான்னு வைங்க, எப்படி ஆட்டை அறுத்துன்னு கூட்டி போய் என்ன செய்வாங்க அந்த காலத்தில் ஃபைன் போடுவாங்க. ஏன்னு கேட்டால் கிடான்னு சொல்லி ஆட்டை அறுத்து விற்றுருவாங்கன்ட்டு. நீ கிடான்னு சொல்லி ஏமாற்றி ஆட்டை அறுத்ததுக்கு கொண்டா ஃபைன் போடலாம். அது ஹராம்ங்கிற லெவலில் எங்கள் ஊர்லலாம் பார்ப்பாங்க அந்த காலத்துலலாம். அது எப்படி ஆட்டை எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி நினைப்பான். அப்படி நம்ம சாப்பிட தேவையில்லை, நினைக்க தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் ருசி எடுத்துக்கொண்டாலும் அது ரெண்டுக்கும் அப்படி வித்தியாசம்லாம் இருக்காது. ஆடு ரெண்டையும் கலந்து சாப்பிட்டா இந்த இறைச்சி கூட கம்மியாக, விலை கம்மியாகும். இப்போ அதிகமாக இருக்கிற காரணம் என்னென்னா கிடாய் மட்டும் அறுக்கிறதுனால தான் விலையே ஜாஸ்தியாக இருக்கிறது. இருக்கிறதுல மட்டன் அதிகமாக இருக்கிற விலை. அதனால என்ன காரணம்னா ரெண்டையும் கலந்து சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், விலை சிக்கனில் ரெண்டையும் கலந்து சாப்பிட்றாங்கல்ல, அதனால விலை கம்மியாக இருக்கா இல்லையா? அது எல்லாம் கலந்து சாப்பிடும்போது என்ன ஆயிரும்னா நிறைய விலையும் குறைஞ்சிரும். ஆனால் தப்பாக விலைங்கிட்ட பெரிய தவறானது மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த உயிரினத்தை சாப்பிடலாமோ அதில் வந்து ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. விளங்குதா? குட்டி கர்ப்பமாக இருந்தால் கூட அந்த ஆட்டை அறுத்து சாப்பிட்றதும் தப்பு கிடையாது.